இங்கே பாருங்களேன் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு மேலே இப்படி இருக்கணும். சூப்பராக மணக்க மணக்க நம்ம குண்டு குண்டு உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. உளுந்து வடை எப்பயும் செய்கிற மாதிரி இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ருசியாக செஞ்சு காட்ட போகிறேங்க. டீ கடையில் கூட உளுந்து வடை இப்படி புஃபு புஃபுன்னு இருக்காதுங்க. அவ்வளோ சூப்பராக வீட்லேயே நம்மளால் செய்ய முடியும். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி அப்படி பந்து பந்தாக இருக்குது. இப்படி இருக்கணும் மெது வடைன்னா. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உளுந்து வடை. ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ உளுந்து வடை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் உளுத்தம்பருப்பு ஊற வச்சுக்கணுங்க. நான் அரை கிலோ உளுத்தம்பருப்பு எடுத்து அதை ரெண்டு மணி நேரமா ஊற வச்சுட்டு திரும்ப ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. எதுக்காக ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா, ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது இது நல்லா கூலாயிடும். மாவு அரைக்கும் போது பஃப்னு உப்பி நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி வரும்போதும் நமக்கு உளுந்து வடை நல்லா உப்பி சாஃப்டா சூப்பரா வரும். இந்த டிப்ஸை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க பரவாயில்ல, இருக்கிறவங்க ரெண்டு மணி நேரம் உளுந்த ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் உளுந்த நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னா இப்படி நல்லா தொடும் போதே அப்படி சில்லுன்னு இருக்கணும். அந்த அளவு இருக்கும் போதும் நீங்க மிக்சியில போட்டு அரைக்கும் போது உங்களுக்கு இந்த மாவு ஹீட் ஆகாது. அப்ப நல்லா மாவும் நிறைய ஆகும். இந்த உளுத்தம் பருப்போடையே நான் ஏழு காஞ்ச மிளகாயும் போட்டு ஊற வச்சிருக்கேங்க. காஞ்ச மிளகாய் இதுல ஊற வச்சு அரைக்கும் போதும் நமக்கு உளுந்து வடை மேல கலர் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இதுல இன்னொரு சீக்ரெட் ஸ்பெஷல் டிப்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் அதோட ஒரு டீஸ்பூன் பச்சரிசியும் ஊற வச்சிருக்கேங்க. இது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிறிஸ்ப் தன்மையும் கொடுக்கும். அதாவது மொறு மொறுன்னு இருக்கும். அது மட்டும் கிடையாது, நமக்கு உளுந்து வடை வந்து எண்ணெய் இழுக்காம இருக்கும். ஸோ இப்போ இதுவும் இதுலயே கொட்டிடலாம். நான் எடுத்த அரை கிலோவுக்கு ஒரு டீஸ்பூன் பச்சரிசி, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இதுக்கு மேல போடக்கூடாதுங்க. பச்சை கடலைப்பருப்பு தான் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பா இந்த இடத்துல உங்களுக்கு டவுட் வரும், ஃப்ரிட்ஜில் போய் உளுந்து வைக்கணுமா, அப்ப எண்ணெய் இழுக்காதா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நான் இந்த மாதிரி செஞ்சு பார்த்ததுனால தான் உங்ககிட்ட சொல்றேன். ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த மாதிரி செய்யும் போதும் மெயினா பாத்தீங்கன்னா உளுந்து வடை மேல அவ்வளோ கிறிஸ்பியா இருக்கும். இது வந்து எனக்கு ஒரு ஹோட்டல்காரர் சொன்ன சீக்ரெட்டுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இப்போ இதை அரைக்கிறது ரொம்ப முக்கியம். நான் வந்து இன்னைக்கு ஹெவி லோடட் மிக்சியில தான் அரைக்க போறேன். நீங்க மிக்சியில வேணாலும் அரைக்கலாம், இதே கிரைண்டர்ல வேணாலும் அரைக்கலாம். நான் செய்யற மாதிரியே செய்யுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா ரொம்ப எண்ணெய்லாம் இழுக்காது. இது ஏன்னா நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது மிக்சியில போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ நான் அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம்.
இப்போ இதுலேயே ஒரு டீஸ்பூன் உப்பும் போட்டுக்கலாங்க. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான டிப்ஸ்ன்னு கூட நான் சொல்லுவேன். ஒரு கைப்பிடி ஐஸ் கியூப் எடுத்து வச்சிருக்கேங்க. இது கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐஸ் கியூப் இருக்கும். இதில் போட்டுக்கலாம். எதுக்காக இது போடுறேன்னா இந்த மாவு நல்லா பொத பொதன்னு வரத்துக்காகவும் மாவு அரைக்கும் போது சூடாகாமல் இருக்கிறதுக்கும். ஸோ ஐஸ் கியூப் இருந்தால் கண்டிப்பாக போடுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் vadai நல்லா வரத்துக்கு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு நல்லா vadai பதத்துக்கு தான் அரைக்கணும். தண்ணி தேவைப்பட்டா சும்மா அப்படி தெளித்து தெளித்து அரைக்கணும். இப்போ இது நல்லா அரைச்சிக்கலாங்க. இப்படி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தாங்க அரைக்கணும். இப்போ திரும்ப ஒரு வாட்டி விட்டுறேன். நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள் மாவு. இப்படி இருக்கணும். மாவு அரைச்சாச்சுங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். மாவு எந்த அளவுக்கு கட்டியாக அரைக்க முடியுதோ அந்த அளவுக்கு கட்டியாக அரைச்சிக்கணும். ரொம்ப தளர்வாக இருந்ததுன்னா எண்ணெய் குடிக்கும். இப்போ இதில் தேவையானதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. பெருங்காய பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன், உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இந்த மாவை ஒரு மூணு டு நாலு நிமிஷம் நல்லா கையில் அடித்து கொடுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு vadai நல்லா அப்படியே பஃப்னு உப்பி வரும். அப்படியே குண்டு குண்டாக இருக்கும். நீங்கள் விஸ்கு வச்சு கூட பீட் பண்ணிக்கலாம். பட் கையில் வந்து பெட்டர்னு நான் சொல்லுவேன். நல்லா இப்படி அடித்து கொடுக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு அடிக்கிறீங்களோ அந்த அளவு மாவு நல்லா வெண்ணெயாட்டம் வரும். இந்த அளவுக்கு நல்லா அடித்து கொடுத்தா போதுங்க. முன்ன இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு மாவு நல்லா எப்படி அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்கள், இப்படி இருக்கணும். இதில் மீதி தேவையான பொருட்களும் போட்டுக்கலாங்க. இஞ்சி ஒரு துண்டு மீடியம் சைஸ் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். அடுத்தது மூணு பச்சை மிளகாய் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். ஏற்கனவே காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ பச்சை மிளகா நீங்கள் பார்த்து போடுங்க. நீங்கள் vadai சின்ன பசங்களுக்காக சொல்கிறதா இருந்தால் காஞ்ச மிளகா பச்சை மிளகாயெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க உங்கள் காரத்துக்கு ஏற்ப. அடுத்தது கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தலையை அரை கைப்பிடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாம். அடுத்தது தேங்காய் பல்லு அரை கைப்பிடி கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. இப்போ இதுவும் போட்டுக்கலாம். தேங்காய் பல்லு போடும்போது நமக்கு சாப்பிடும்போது வாய் கிடைக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்தது வெங்காயம். பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸாக ஒன்று எடுத்து இந்த மாதிரி மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். எப்பயுமே நம்ம பொடியாக தானே கட் பண்ணி போடுவோம். பட் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி போட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஸோ வெங்காயம் போடுறது நம்ம விருப்பம் தான். ஒரு சிலர் வெங்காயம் சேர்க்க மாட்டீங்க, அவங்கள போடாமலும் விட்டுடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். மெதுவடைக்கு இவ்வளோ வெங்காயமா, இது வெங்காய வடையா மெதுவடையா அப்படின்னு கேட்கணும். ஆனால் இந்த மெதுவடையில் வெங்காயம் நிறையா போட்டு சாப்பிடும் போதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் போண்டா மாதிரி கூட தட் பண்ணி போடலாம். பிகினர்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் vadai தட்டி போட வராதவங்க இதை அப்படியே எடுத்து கிள்ளி போண்டா போண்டாவாக இப்படி போட்டிங்கன்னா நல்லா புசு புசுன்னு வரும். உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும் செய்யறதுக்கு. பட் vadai செய்யறதும் ரொம்ப ஈஸி தான். இப்படி இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணால் போதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு டீஸ்பூன் முழு மிளகும் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் சின்ன பசங்கள்லாம் சாப்பிட்றதா இருந்தால் மிளகு வாய் கிடைக்கும், கொஞ்சம் காரமாக இருக்கும். ஸோ அதனால் விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஸோ இந்த அளவுக்கு இப்படி மிக்ஸ் பண்ணால் போதுங்க. இனிமேல் நம்ம வடையாக தட்டி போடணும். இப்போ அதுவும் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வடை சுட்டு எடுக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் கடலை எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். இப்போ அடுப்பணலும் மீடியமாக வச்சிடலாம். இது நல்லா காயிட்டுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இனிமேல் வடை தட்டி போட்டுடலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கிட்டேன். கையும் இதில் நினச்சிக்கிட்டேங்க. இப்போ ஓரமாக நமக்கு வேணுங்கிற அளவு மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கணும், அப்போ தான் பந்து மாதிரி வரும். இப்போ நல்லா இப்படி தட்டிட்டு ஓட்டை போட்டு இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். இந்த ஓட்டையும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அப்படியே உள்ளே தள்ளிடணும். ஒவ்வொரு தரையும் கையை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தட்டி போடணும். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு செவந்ததை திருப்பி கொடுத்துடலாங்க. நம்ம இது ரெண்டு வாட்டி பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் கடையில் கொடுக்குற மாதிரி வரும். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். இது மீடியம் அனல்லே தாங்க வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளேயும் வெந்திருக்கும். செவக்க செவக்க திருப்பி கொடுக்கணும். ஒவ்வொரு பக்கமும் ரெண்டு மூணு வாட்டி திருப்பி கொடுக்கணுங்க. இப்போ பாருங்க, முக்கால்வாசி செவந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். ஏன்னா திரும்ப ஒரு வாட்டி எண்ணெயில் போடணும் இல்லைங்களா. vadai நல்லா பந்து மாதிரி அப்படி உப்பி எப்படி இருக்குது பாருங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ மீடியம் அனல் வச்சிடலாம், அடுப்பணல். ஸோ இது கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அப்புறம் திரும்பவும் நம்ம இந்த பொரிச்ச வடையை போடணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு வடையாக இதிலே போட்டுடலாம். இப்படி போட்டால் எண்ணெய் இழுக்குமா அப்படின்லாம் கேட்காதீங்க. எண்ணெய் இழுக்கவே இழுக்காது. கடைக்காரர் சொன்ன ரகசியம் இதுதான். அப்போ தான் மேலே இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வரும். அதுக்காக தான் இப்படி செய்கிறோம். எப்பயும் செய்கிற மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் இன்னும் கொஞ்சம் நல்லா டார்க்காக செவக்க வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஒவ்வொரு பக்கமும் ரெண்டு வாட்டி திருப்பி கொடுக்கணும். அந்த கலர் பார்த்தாலே நமக்கு தெரியும். பாருங்க, எண்ணெய் கொதிக்கிற சவுண்டு இன்னும் அடங்கலை. ஸோ இன்னும் கொஞ்சம் இந்த சவுண்டு அடங்கணும். அவ்வளோதாங்க, எல்லா பக்கமும் நல்லா செவந்துடுச்சு. இனிமேல் vadai எடுத்துடலாம். பார்த்தீங்களா இப்போ கலர் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி மீதி இருக்கிறது சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்தடுத்து அடசல் போடும்போது எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு அப்புறம் தாங்க போடணும். இதுதாங்க லாஸ்ட் அடசல். இப்போ இதுவும் எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம ஸ்பெஷல் medhu vadai ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். எப்படி இருக்கு பாருங்க, சும்மா புசு புசுன்னு.
குண்டு குண்டு சாஃப்ட் medhu vadai. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. உளுந்து வடை எல்லாரும் செய்யறதான், ஆனால் சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா அப்படியே சும்மா பந்து மாதிரி வரும். பார்த்தீங்களா உள்ளே எப்படி இருக்குன்னு நல்லா உப்பி உப்பி அப்படியே அந்த வெங்காயத்தோட ம் சாப்பிட்டா வேற லெவலாக இருக்குங்க. எந்த அளவுக்கு நல்லா அப்படியே குண்டு குண்டாக இருக்குது பாருங்க. ஸோ அதுக்கு மாவு நம்ம அந்த அளவுக்கு அள்ளி போடணும், அப்போ தான் இப்படி வரும். கண்டிப்பாக நீங்கள் நினச்சிருக்கலாம் மாவு தளர்வாக இருக்குது உளுந்து மாவு ஆட்டி முடித்தோடனே அப்படின்னு. அந்த அளவுக்கு கொஞ்சம் தளர்வுனஸ் இருந்தால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். டீ கடையில் கூட உளுந்து வடை இப்படி புஃபு புஃபுன்னு இருக்காதுங்க. அவ்வளோ சூப்பராக வீட்லேயே நம்மளால் செய்ய முடியும். ஸோ அதுக்கு வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பாக அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. மெயினாக நான் கொடுத்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிகினர்ஸ்க்குலாம் உங்களுக்கு எடுத்து இப்படி தட்டி போட தெரியலனா அப்படியே போண்டாவாக போடுங்க. அடுப்பணல் மட்டும் மீடியமாக வச்சு செய்யணும், இல்லைன்னா உள்ளே வேகாமல் இருக்கும். அதே மாதிரி நான் ரெண்டு வாட்டி ஃப்ரை பண்ணி எடுக்க சொன்னால அதே மாதிரி எடுங்க. இது எண்ணெய் இழுக்குமா எண்ணெய் குடிக்குமா அப்படின்லாம் டவுட் வரும்ல. மெதுவடைனா எண்ணெய் இழுக்கணும், இழுத்தா தான் இப்படி நல்லா புசு புசுன்னு இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்காக எண்ணெய் ரொம்ப குடிக்கூடாது. இப்படி தொட்டமா லேசாக அப்படி கையில் ஒட்டணும். ஸோ அந்த எண்ணெய் உள்ளே இருக்கிறதுனால தான் சாஃப்டாக இருக்குது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் எண்ணெய் கொஞ்சம் கூட இழுக்கூடாதுன்னு நம்ம நினைக்கவே கூடாது. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம். வாவ், my God, மேலே அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். ம் உங்களுக்கு தெரியுதா? உள்ளே அப்படியே கேக் மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மேல் லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. Please try, please try same. இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக போடுங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி செஞ்சால் ஆ எப்பயும் செய்கிறதானே அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன வித்தியாசங்களோடு செய்யும் போதும் அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு நமக்கும் ஒரு திருப்தி இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி குண்டு குண்டு மெதுவடை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு லெவலாக இருக்கு. உப்புலேருந்து காரத்துலேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் சாப்பிடும் போதும் வாய் கடிக்குது, அது ரொம்பவே பிரமாதமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் cook with sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then see you, bye, love you all. பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி அப்படியே பந்து பந்தாக இருக்குது. இப்படி இருக்கணும் மெதுவடைன்னா.